இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூணு ஏக்கர் பதினாறு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில்ங்க. இந்த தோட்டத்தை பற்றின தகவல் தாங்க இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. ஈரோடு மாவட்டத்திலங்க கவுந்தப்பாடியிலேருந்து சிறுவலூர் போகிற வழியில் குஞ்சரமடை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் மூணு ஏக்கர் பதினாறு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ்னு பத்தி பார்த்தீங்கன்னா இரநூறு அடி அளவு இருக்குங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா சுற்றியும் ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த நிலத்தோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு இருக்குங்க, தனி போர் இருக்குங்க, தனி சர்வீஸ் இருக்குங்க. அது போக சோலாருடன் கூடிய கேமரா வசதி இருக்குங்க. ரோடு பேஸ் இரநூறு அடி இருக்குங்க. ரொம்ப அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துக்கு ஒரு சென்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது லட்ச ரூபா வருங்க. மொத்தம் மூணு ஏக்கர் பதினாறு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. உங்கள் உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.